வாழ்வில் துன்பம் இயற்கை என்றாலும் அந்த துன்பத்தை போக்க இயற்கையே நமக்கு அளித்த அற்புதமான பரிசுதான் இசை. மகிழ்ச்சியாக இருக்கும்போது இசையை ரசிக்கிறீர்கள், ஆனால் சோகமாக இருக்கும்போது தான் வரிகளை புரிந்து கொள்கிறீர்கள். இசை ஒரு நல்ல விடயம். அது மனிதனில் உள்ள மிருகத்தை அமைதிப்படுத்துகிறது. ஆன்மாவின் உணர்வுகளை இசை நேரடியாக பிரதிபலிக்கிறது. ஒருவர் தவறான இசையை கேட்டால் அவர் தவறான நபராக மாறுவார். வார்த்தைகள் பேசப்படுவதற்கு முன்பே இசை கண்டறியப்பட்டது மற்றும் புரிந்து கொள்ளப்பட்டது. இசை இது சிலருக்கு போதை மருந்து, சிலருக்கு ஊக்க மருந்து, இன்னும் சிலருக்கு பிணி தீர்க்கும் மருந்து. இசையை பற்றிய ஒரு நல்ல விடயம், அது உங்களை தாக்கும்போது நீங்கள் எந்த வலியையும் உணர மாட்டீர்கள். குணத்தை வடிவமைப்பதில் இசைக்கு நிறைய பங்கு இருப்பதால் அதை நாம் நம் குழந்தைகளுக்கு கற்பிக்க வேண்டியது அவசியமாகும். இசை என்பது இதயத்தின் இலக்கியம். பேச்சு முடிவடையும் இடத்தில் அது தொடங்குகிறது. ஒரு புத்திசாலி இசையால் தன் ஆத்மாவை வலுப்படுத்த முயல்கிறான். சிந்தனையற்றவன் தன் அச்சத்தை தணிக்க அதை பயன்படுத்துகிறான். இசை இல்லாத வாழ்க்கை ஒரு பாலைவனத்தின் வழியாக பயணம் செய்வதைப் போன்றது. அழகான கவித்துவமான விடயங்களை இதயத்திற்கு சொல்வதற்கான தெய்வீக வழிதான் இசை. இசை பொய் சொல்லாது. இவ்வுலகில் ஏதாவது மாற்றமடைவதாக இருந்தால் அது இசையினால் மட்டுமே முடியும். இசை என்பது மனிதனுக்கு கடவுள் கொடுத்த பரிசு. பூமிக்கு கொடுக்கப்பட்ட சொர்க்கத்தின் ஒரே கலை. நாம் சொர்க்கத்திற்கு கொண்டு செல்லும் பூமியின் ஒரே கலை. எல்லா நல்ல இசையும் ஏதோ ஒன்றை ஒத்திருக்கிறது. நல்ல இசை அதை தூண்டிய பொருட்கள் மற்றும் உணர்வுகளுடன் அதன் மர்மமான ஒற்றுமையால் தூண்டுகிறது. நன்றி, வணக்கம்.